ஒரு 8 இடத்துல கார்த்தால 6லேருந்து 7 மணிக்கு இதெல்லாம் கேட்டு பல வருஷங்கள் ஆச்சுங்க. இந்த மாதிரியான செயின் வழிப்பறி ஏன் இப்ப இந்த ஆட்சியில நடக்குதுங்கிறது தான் கேள்வி. என்ன திருப்பத்தூர்ல ஒரு பெண் மாணவி வந்து எக்ஸாம்க்காக ஓடி போறா பஸ்ஸுல. என்ன இது என்ன சினிமாவா டிராமாவா? பஸ்ஸை நிறுத்தாம போறாங்க. அப்புறம் பணியிடை எதுக்கு? இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் அதை திசை திருப்புறதுக்காக வேற ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு போறது தான் இவங்களோட வழக்கமா போயிடுச்சு. முன்னாடிலாம் அது செல்லுபடி ஆயிட்டு இருந்தது. இப்ப வர வர அவங்க பண்ற விஷயம் எல்லாம் நீர்த்து போகுது. ஆனா இவங்க என்னன்னா, ஆனா வேலையே இல்லை, எங்களுக்கு இது ஒண்ணுதான் வேலை அப்படின்ற மாதிரி எல்லா டாஸ்மாக்லயும் என்ன அவங்க டீ குடிக்க போனா இன்னொரு ஒரு மாத்தி விட்டு இந்த மாதிரி பண்றதுன்றது வந்து ரொம்ப ஒரு ஹைலி ஸ்டூபிடிட்டியா இருக்கு. என்ன பண்ணிட போறாங்க? மத்திய அமைச்சர்கள் வரும்போதும் சரி, நிதி அமைச்சர்களும் சரி, இல்லை அமித்ஷாஜி வரும்போதும் சரி, இல்லை மோடியும் சரி, இவங்க பழிக்காத சொல்லா இல்லை செய்யாத செயலா? அப்பா சொல்றாரு போதையின் பாதையில் செல்லுங்க நான் சொல்றோம். தப்பா நாங்க ஒன்றும் ப்ராபகண்டா பண்ணலையே, நாங்க ரைட்டான ப்ராபகண்டா தானே பண்றோம். அதுக்கு ஏன் உங்களுக்கு கோவம் வருது, கஷ்டமா இருக்குன்னு தான் கேட்கிறோம். சின்ன சின்ன தப்புகள்லாம் கிடையவே கிடையாது. அங்கேயும் அதே போதை, மது, சட்ட ஒழுங்கு இதுதான் நடக்குது. பாலியல் வன்கொடுமைகள் இதுதான் நடக்குது. ஏன் இப்படி அதிகரிச்சிருக்கு எல்லா இடத்துலயும்ன்றது தான் எங்களோட கேள்வி.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவை சார்ந்த காயத்ரி ஸ்ரீனிவாஸ் மேம் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், இப்போ பாஜகவை சார்ந்த விமன் கேடர்ஸ் நிறைய வந்து டாஸ்மாக் எதிராக போராடினாங்க, அவங்களாம் கைது செஞ்சிருக்காங்க. இப்போ எப்படி பார்க்குறீங்க அதை?
இது வந்து டிஎம்கேயோட ஒரு பயத்தை தான் வெளிப்படுத்துது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா கிட்டத்தட்ட தலைவர் சொன்ன மாதிரி 92 பேர் மேலே கைது பண்ணியிருக்காங்க. நேற்று எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே இது வந்து ஒரு கட்சியில் சொல்கிறாங்க, தலைவர் சொல்கிறாரு அப்படின்றத மட்டும் இல்லாமல் இது வந்து பெண்களுடைய மனக்குமுறலாக பார்க்குறேன். பொதுமக்களுடைய மனக்குமுறலும் சேர்ந்து இருக்கு. ஏன்னா நிறைய இடத்துல பொதுமக்களும் மகளிர் வந்திருக்காங்க, அதையும் பார்க்க முடியுது. ஏன்னா மக்களுக்கு வந்து இந்த மது அப்படின்றதே பெண்களுக்கு வந்து பிடிக்காத ஒரு சப்ஜெக்டுன்னு தான் சொல்லணும். என்னவா இருந்தாலும் அதை மட்டும் ஒத்துக்கவே மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏற்றுக்கணும்.
ஸோ எப்போ வந்து மது இல்லாத ஒரு மாநிலமாக மாறுது அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த வகையில் அதுவும் இந்த மாதிரி வந்து ஊழல் நடக்குது, பல கோடி ஊழல் நடக்குது. அதே சமயம் வந்து கள்ளச்சாராயம் சாவு நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஜாஸ்தி வச்சு விற்கிறாங்க.
ஜாஸ்தி.
அந்த மாதிரி பல விஷயங்கள் கேள்விப்படும் போது இன்னும் அவங்களுடைய மனக்குமுறல் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அதோட ஒரு வெளிப்பாடா எப்படா சொல்லுவாங்க டாஸ்மாக்கு எதிராக என்ன பண்ணலாம் அப்படின்னு பாஜக மகளிர் மட்டும் இல்லாம பொதுமக்களும் சேர்ந்து கொடுத்த ஒரு ரியாக்ஷனாக தான் பார்க்க முடியுது. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுச்சு, மகளிர் யாரும் ஒன்றும் தப்பா எதுவுமே வந்து தப்பான கோஷமோ இல்லை தேவையில்லாத வார்த்தைகளோ அந்த மாதிரி எதுவுமே போடலை. அவங்க வந்து போய் அந்த ஸ்டிக்கரை ஒட்டி அப்பா அப்படின்ற அந்த ஸ்டிக்கரை ஒட்டி போதையில் பாதையில் செல்லாதேன்னு சில பேர் போடுவாங்க. அந்த மாதிரி பல பேர் அவங்க அவங்களுடைய இதை போட்டிருந்தாங்க. அவங்க எல்லாரும் அவங்களுடைய எதிர்ப்பை தான் காமிச்சாங்க, இந்த மாதிரி இங்கே நடக்குது இது. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லா டாஸ்மாக்லேயும் வந்து அங்கே வந்து ஒரு 2 பேரை போட்டு டாஸ்மாக பாதுகாக்கக்கூடிய அளவுக்கான ஒரு இதுவே வந்து தேவையில்லாத ஒரு விஷயம்னு நினைக்கிறேன்.
பாதுகாப்பு.
ஏன்னா சென்னையில் தமிழ்நாட்டில் பல விதமான விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. போலீஸ்க்கு வேலை நிறையா இருக்குது. இன்ஃபேக்ட் எப்படி நிறையா இடத்துல வந்து காலி இடங்கள் இருக்குது, நிரப்பாமல் இருக்காங்களோ அதே மாதிரியும் போலீஸ் இதுலேயும் சட்ட ஒழுங்குலையும் பற்றாக்குறைகள் நிறையா இருக்குது. ஜாப் வேக்கன்சிஸ் நிறையா இருக்குது. அதை ஃபில் பண்ணுறதுக்கு பண்ணாலே இன்னும் நிறையா தேவைப்படும். ஆனால் இவங்க என்னன்னா, வேலையே இல்லை எங்களுக்கு, இது ஒன்று தான் வேலை அப்படின்ற மாதிரி எல்லா டாஸ்மாக்லேயும் ஆள் ஒன்றுக்கு 2 ஆள் போட்டு அவங்க டீ குடிக்க போனால் இன்னொரு ஒரு மாற்றி விட்டு இந்த மாதிரி பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப ஒரு ஹைலி ஸ்டூப்பிடிட்டியாக இருக்குது. என்ன பண்ணிட போகிறாங்க? அரசு சொத்து, அரசு உடைமைகளை வந்து எதுவுமே வந்து பாதிக்கக்கூடாது, அதை எதுவுமே உடைக்கக்கூடாது, பண்ணக்கூடாதுன்னு தெரியாதா? இல்லை இவங்க பண்ணுற மாதிரி இவங்க வந்து மத்திய அமைச்சர்கள் வரும்போதும் சரி, நிதி அமைச்சர்களும் சரி, இல்லை அமித்ஷாஜி வரும்போதும் சரி, இல்லை மோடியும் சரி, இவங்க பழிக்காத சொல்லா இல்லை செய்யாத செயலா என்ன பண்ணிடுவாங்க?
மேம் இந்த
ஒன்றும் கிடையாது.
மேம் இப்போ ரைடை நடத்துனது, இப்போ இடி ரைடு வந்து டாஸ்மாக் நடந்திருக்காங்க. அந்த ரைடை நடத்துனதே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி தான், பிஜேபி சார்ந்த கவர்மெண்ட்டோட ஏஜென்சி தான் இந்த ரைடு நடத்துறாங்க. அப்படின்னும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யார் கட்சி ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களே இங்கே போராட்டம் நடத்துகிறா. அந்த நம்ம இடின்னு ஒரு ஏஜென்சி இருக்குல்ல, அவங்க மேலே நம்பிக்கை இல்லையோ, அதனால தான் நீங்கள் போராட்டம் நடத்துறீங்களோ ஒரு கொஸ்டின் வருதுல்ல.
இல்லை இல்லை, இந்த போராட்டம் வந்து எதுக்காகன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து 3 விஷயம் நடந்துட்டு இருக்குங்க தமிழ்நாட்டில். ஒன்று, டாஸ்மாக் ஊழல் பல வருஷமாக நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஆட்சியில் பெரும் அளவில் நடந்துட்டுருக்கு. எல்லாரும் அதை ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ டாஸ்மாக் ஊழல் ஒன்று, போதை கடத்தல் ஒன்று, சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
சரி,
இது மூணும் தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுமா வேணாமா?
வைக்கணும்.
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு காலையில வழிப்பறி கொள்ளைகள் மட்டும் 8 இடத்துல நடந்திருக்கு. அதுவும் முக்கியமான இடத்துல, நகரத்துல, சைதாப்பேட்டில், திருவான்மியூர்ல, வேளச்சேரியில மாதிரி ஒரு 8 இடத்துல நடந்திருக்கு.
அது தப்பி ஓடும்போது அப்புறம் அவங்க புடிக்கிறாங்களாம், புடிச்சிருக்காங்க. இன்னும் அவங்க கிட்டேருந்து உண்மை வரல. இதெல்லாம் எதுக்கு? ஏன் அந்த ஒரு 8 இடத்துல கார்த்தால 6லேருந்து 7 மணிக்கு இதெல்லாம் கேட்டு பல வருஷங்கள் ஆச்சுங்க. இந்த மாதிரியான செயின் வழிப்பறி ஏன் இப்ப இந்த ஆட்சியில நடக்குதுங்கிறது தான் கேள்வி. அப்ப இந்த சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இல்ல. ஸோ இந்த சட்டம் ஒழுங்கா வந்து சரி பண்ணாம, இதை எதுக்கு கான்சன்ட்ரேட் பண்றாங்கன்றது தான் எங்களோட கேள்வி. அண்ட் அது மட்டும் இல்ல. நேத்திக்கு அதாவது எல்லா இடத்துலயும் சொல்லலாம். இப்ப நீங்க வந்து இந்த ஒரு துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அடுத்தது வண்டி ஓட்டுறவங்க, பஸ்ஸு கண்டக்டர், டிரைவர்னு வச்சுக்கோங்க. என்ன திருப்பத்தூர்ல ஒரு பெண் மாணவி வந்து எக்ஸாம்க்காக ஓடி போறா பஸ்ஸுல. என்ன இது என்ன Cinema வா? டிராமாவா? பஸ்ஸ நிறுத்தாம போறாங்க. அப்புறம் பணியிடை எதுக்கு? ஸோ அங்க அந்த அந்த பொண்ணுக்கு வந்து ஏற்பட்ட கஷ்டம். எவ்ளோ பாலியல் வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. போதைப் பொருளால தான் நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு.
போதை தலைவிரித்து ஆடும்போது, அது தலைக்கு ஏறும்போது என்ன பண்றோன்னே தெரியாம நடக்குது. என்ன கொலை கொள்ளைகள் நடக்குது. ஸோ தமிழ்நாட்டுல பல்வேறு விஷயங்கள்ல மக்கள் எல்லாம் அவதிக்கு உள்ளாயிருக்காங்க.
மேம், நீங்க நடத்தப்படுற போராட்டம் வந்து ஊழல் டாஸ்மாக்கு அந்த மதுக்கு எதிரான போராட்டமா? இல்ல மதுபானத்துல நடந்த ஊழலுக்கு எதிரான போராட்டமா எடுத்துக்கணுமா?
ரெண்டுமேங்க. டாஸ்மாக் ஊழலுக்கு எதிரான போராட்டம்ங்க. நான் சொன்ன மாதிரி மனசுக்குள்ள மகளிருக்கு இந்த மது அப்படின்றதே ஒரு புடிக்காத ஒரு சொல். அதனால அதை இன்னும் வந்து மகளிர் சந்தோஷமா பண்ணாங்கன்றத தான் சொல்லணும். இத வந்து நீங்க அரசியலா பார்க்கவே கூடாது.
இப்ப மதுக்கான போராட்டம்னா தமிழ்நாட்டுல மட்டும் தான் நடக்குது. இப்போ பிஜேபி எங்கெங்க ஆட்சியில இருக்காங்களோ அங்கேயும் மது இருக்குல்ல.
நான் என்ன சொல்றேன், இது அதுக்கான இந்த கேள்வி கேட்கறதுக்கான நேரம் கிடையாதேப்பா இது. இது இப்ப இங்க என்ன நடக்குதுன்றது தானே கேள்வி. நம்ம சரி பண்ணிட்டு அடுத்தது சரி பண்ணலாம். ஏன் பிஜேபி இங்க ஆளல அப்படின்றதுனால இங்க என்ன வேணா பண்ணுவாங்களா அட்டகாசம்?
இங்க என்ன வேணாலும் நடக்குது. இப்ப ஆட்சி
அதே மாதிரி இடத்துல ஆட்சி மாற்றமும் நடந்திருக்குல்ல. எங்கெல்லாம் ஊழல் நடந்திருக்கோ, என்ன அந்த இடத்துல ஆட்சி மாற்றமும் நடந்திருக்குல்ல. அதையும் நம்ம பார்த்துருக்கோம்ல. சத்தீஸ்கரா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், தெலுங்கானா, இந்த இதே எல்லா இடத்துலயும் ஆட்சி மாற்றங்களும் நடந்திருக்குல்ல. அதே மாதிரி இங்கேயும் நடக்கும் அப்படிங்கிறது தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
மேம்
மக்களுக்கு வந்து கண் கூட பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த அரசு வந்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு தெரிஞ்சிடுச்சுன்றதை தான் நாங்க சொல்றோம். கொஞ்சமா ஆடினா பரவாயில்ல, ரொம்ப ஆடினா பாட்டிலிங்ல ஊழல், பினாமி இது பண்றதுல ஊழல், அதே சமயம் வந்து ரெய்டு எல்லா இடத்துலயும் எல்லாம் நடந்திருக்கு. 10 ரூபா 30 ரூபான்னு நீங்க வச்சு விற்கிறீங்க. குவார்டருக்கு 10 ரூபா, ஃபுல்லுக்கு 30 ரூபான்னு நீங்க ஜாஸ்தி வச்சு விற்கும் போது அங்க ஒரு ஊழல். எல்லா இடத்துலயும் ஊழல் நடக்குது. பிளாக்ல கொடுக்குறீங்க, ஒயிட்ல கொடுக்குறீங்க. முன்னைக்கு இப்ப புழக்கம் ஜாஸ்தியா இருக்கா இல்லையா? அதெல்லாம் தாண்டி இந்த கள்ளச்சாராயத்தை இந்த அரசு ஆதரிக்கிறாங்க. ரெண்டாவது முறையாக அந்த மரணம் நடந்திருக்குன்னும் போது பெண்களால கண்டிப்பா அதை தாங்கிக் கொள்ள முடியல.
மேம் இப்போ மதுபானத்துக்கு ஊழல் நடந்திருக்கு. நம்ம போராடணும். அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் நம்ம மதுக்கு எதிராகவே போராடணும். அப்ப அந்த போராட்டத்த நீங்க எடுத்திருக்கீங்க. அப்படின்னும்போது, நீங்க வந்து இங்க எடுத்திருக்க போராட்டம் எல்லா இடத்துலயும் எடுக்கிறீங்களா? அப்படின்ற ஒரு கேள்வி உங்கள நோக்கி வரும்ல.
இல்லைங்க, இந்த அதாவது சில சில இடத்துல வந்து நம்ம வந்து காமிக்கணும். என்ன நடக்குது? மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஸோ அதுக்கான ஒரு இது வெளிப்பாடா தான் இத நாங்க பார்க்குறோம்.
இதே மது மது
மகளிர் எல்லாருமே ஏன் மகளிரா முன் வராங்க அப்படின்னா, அவங்களுக்கு தான் அந்த கொடுமைகள் தெரியும். அது அப்பாவா இருக்கலாம், அண்ணாவா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், சகோதரனா இருக்கலாம். நம்ம வீட்ல இல்லாதவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களா கூட இருக்கலாம். இல்ல அது ஒரு இது வந்து ஒரு சொசைட்டல் இம்பாக்ட் இது. ஒரு சொசைட்டிக்கு ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு. தன்னோட வீட்டுக்கான பாதிப்பு மட்டும் கிடையாது. மது எதுவுமே ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பொறுத்துக்க முடியும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அளவுக்கு மீறி போகும். சும்மா அந்த 1000 கோடின்றதெல்லாங்க சும்மா நம்ம பேச்சுக்கு சொல்றது தான். அதையும் மீறி லட்சம் கோடியில அங்க வந்து ஊழல் நடந்துட்டு இருக்கு. அதுக்கான விசாரணை போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட வந்து திடீர்னு வேற ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இவங்க யாருமே, இந்த நீதிபதிகள் யாருமே வந்து நாங்கள் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதில்ல, விலகுறோம்னு சொல்லியிருக்காங்க.
விலகுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி தோண்ட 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 தான் பூதம் கிளம்புன்ற மாதிரி நம்ம போக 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 தான் இதுக்குள்ள என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஏன் டெல்லியில் வந்து கடைசி வரைக்கும் அவர் வந்து ஒரு அவேர்னஸ் மக்களுக்கு இல்லாமல் இருந்ததுன்னு சொல்ல முடியாது. அங்கேயும் அவேர்னஸ் இருந்தது. அதனால தான் இப்போ ஆட்சியில் வந்து அவர் இல்லாமல் இருந்தாங்க. பல விஷயத்துல இதுவும் ஒரு காரணம். பட் நாங்கள் இதை வந்து இங்கே முக்கியமாக ஏன் சொல்கிறோம்னா, இது ரொம்ப ஜாஸ்தியாக நடக்குது. ஏன்னா வருமானம் வந்து இதில் தான் ஜாஸ்தி இருக்கு. அப்போ ஒரு வருமானம் வரக்கூடிய இடத்துல ஊழல் நடக்கலாமா? அப்ப இந்த இடத்துல ஏன் இவ்வளோ வருமானம் ஜாஸ்தியா இருக்குன்றதே முதல்ல ஒரு கேள்விக்குறி. அதுல ஊழல் நடக்குதுங்கிறது கேள்விக்குறி. இதனால மக்கள் பாதிப்புக்கு உள்ளாராங்கன்றது கேள்விக்குறி. இதெல்லாம் சேர்த்து தான் நாங்க வந்து இதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்குறோம். மக்களுக்காக தான் இதை கொடுக்குறோன்றது தான் எங்களுடைய பதிவு.
மேம், இந்த போராட்ட வழிமுறைகள ஒரு முக்கியமான விஷயம் வந்து முதலமைச்சரோட படத்தை வந்து டாஸ்மாக்ல ஒட்டுறது. இந்த போராட்டம் வழிமுறை வந்து
ஏன் அது கவர்மெண்ட் ஆஃபீஸ் தானே, ஏன் ஒட்டக்கூடாதுன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
அதுதான் மேம்.
நீங்க எல்லா இடத்துலையும் ஒட்டுறீங்க. வந்து எங்க ஒட்டணுமோ அங்க மோடிஜியோட படத்தை கூட ஒட்டல. நீங்க வந்து இவங்க அப்ப அது இதையும் நாங்க ஒட்டுறோம் என்ன?
அதான் மேம், இந்த போராட்ட வழிமுறை வந்து இந்தியாவில் இருக்கிற பிஜேபி ஆள்ற எல்லா மாநிலத்து முதலமைச்சருக்கும் பொருந்துமா?
இல்லைங்க, அங்க பிரச்சனைகள் நடந்தா அந்தந்த மாநிலம் பாத்துக்க போறாங்க, அவ்வளவுதான். இப்ப நம்ம மாநிலத்தை பத்தி பிரச்சனை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கும்போது இதை பத்தி நம்ம பேசுறோம். இப்ப அங்க என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, அப்ப மக்கள் அங்க குரல் கொடுத்தாங்க, மக்களுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னா, அப்ப அந்த இடத்துல அங்க இருக்கிறவங்க என்ன முடிவு பண்றாங்கன்றதை பொறுத்து அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ பொதுமக்களோ அதுக்கு ரியாக்ட் பண்ண போறாங்க. இங்க இந்த விஷயம் நடந்திருக்கு, இது ஏன் நடந்தது, எதனால நடந்தது, இதனால பாதிப்பு என்ன ஆச்சு, எந்த பாதிப்புனால இது நடந்தது, அதை பத்தி தான் நம்ம இப்ப விவாதம் பண்ணணும்.
மேம், இந்த விசாரணை இங்க நடக்கணும் அப்படின்றதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது.
ஏன்னா இப்ப நம்ம வீட்டுல வராத வரைக்கும் பக்கத்து வீட்டுல என்ன இருக்கு அப்படின்றத நம்ம கேட்போம், விசாரிப்போம். நம்ம வீட்டுக்கே பிரச்சனைன்னும் போது பக்கத்து வீட்டுல இருக்கிறத நம்ம எப்படி காது கொடுத்து கேட்க முடியும்? நம்ம வீட்டை சரி பண்ணிட்டு தானேங்க அடுத்த வீட்டை போய் பார்க்க முடியும்.
அதான் மேம்,
ஸோ நம்ம வீட்டை சரி பண்ணக்கூடிய நிலைமையில இப்ப நம்ம இருக்கோம். அதை முதல்ல சரி பண்ணலாம், எடுத்து தூக்கி எரியலாம்.
இந்த ஆட்சியா இருக்கட்டும், இந்த கட்சியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுத்ததை பத்தி யோசிக்கலாம்.
மேம், இப்போ போராட்டம் வந்து நடத்தலாம், நம்மளோட எதிர்ப்பை காட்டலாம் அப்படின்றது முக்கியம். இந்த போராட்ட வழிமுறைன்றது தான் கொஸ்டின் கேட்குறாங்க.
இல்லைங்க, வழிமுறை அதுதான் நானும் திருப்பியும் சொல்றேன். இந்த போராட்டத்துல அத்துமீறி எதுவும் நடக்கல.
அத்துமீறி நடக்கல மேம்.
அதனால தான் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அதான் மேம், இப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் அவரோட ஃபோட்டோவை நம்ம டாஸ்மாக்ல
அதனால தான் இல்லைங்க, அதனால தான் நிறையா பேர் என்ன பெயிலில் நேத்திக்கு கூட 3 பேர் எங்கள் ஜூரிஸ்டிக்ஷனில் ஜட்ஜு வந்து விட்டுருக்காங்க. அவங்க அத்துமீறி எதுவும் பண்ணலை, ஃபோட்டோ தான் ஒட்டியிருக்காங்க. அதுவும் அப்பா வந்து போதையின் பாதையில் செல்லாதேன்னு அப்பா சொல்கிற மாதிரி தான். ஏன் நீங்கள் தான் வந்து அப்பா சொல்கிறாரு அப்பா சொல்கிறாருன்னு தானே சொல்கிறீங்க. அப்போ அதை வந்து அப்பா வந்து போதையின் பாதையில் செல்லாதேன்னு சொல்கிறதுல என்ன தப்பு? அப்பா சொல்கிறாரு போதையின் பாதையில் செல்லுங்க நான் சொல்கிறோம். தப்பா நாங்கள் ஒன்றும் ப்ராப்பகண்டா பண்ணலையே, நாங்கள் ரைட்டான ப்ராப்பகண்டா தானே பண்ணுறோம். அதுக்கு ஏன் உங்களுக்கு கோவம் வருது, கஷ்டமா இருக்குன்னு தான் கேட்குறோம். இப்போ நான் என்ன கேட்குறேங்க, அப்போ அந்த அந்த அளவுக்கு அருவருக்கத்தக்க கூடிய ஒரு இடமா? அப்போ அந்த அருவருக்கத்தக்க கூடிய இடத்துல இருந்து தான் நீங்கள் ஏன் வருமானம் இவ்வளோ ஈட்டுறீங்க?
அது அருவருக்கத்தக்க இடம் தானே
ஏன் ஏன் அதை பண்ணுறீங்க? ஏன் நீங்கள் அந்த அளவுக்கு வருமானத்துல அதுலேருந்து எதுக்கு எடுக்கிறீங்க? அப்போ உங்கள் ஃபோட்டோ ஒரு அரசாங்கம் ஒரு இடத்துல கூட உங்களால் ஒட்டுறதுக்கு அனுமதி இல்லையா? அப்புறம் ஏன் அப்பான்னு சொல்கிறீங்க? இப்போ நாங்களும் எங்களுக்கும் நீங்கள் தானே சீஃப் மினிஸ்டர். அப்போ நாங்கள் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறோம், அதை கேள்வியில் எதிர்கொள்ளுங்க. ஏன் அரெஸ்ட் பண்ணுறீங்க? ஏன் பெண்களை வந்து துன்புறுத்துறீங்க? நான் அப்பா, என்ன நீங்கள் எல்லாரும் அப்பான்னு சொல்கிறீங்க, நாங்கள் உனக்கு என்ன பண்ணுறோமோ பண்ணுறோம் இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல.
பண்ணலாம்.
அப்போ நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
இப்போ
இல்லைங்க இந்த மாதிரியான ஊழல் நடந்திருக்கு, நாங்கள் அதுக்கு என்ன பண்ணணுமோ பார்க்குறோம், அதை வந்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் அதை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு எதிர்கொள்ளுங்க. இதை ஏன் நீங்கள் அரசியலாக்குறீங்க?
இப்போ இடி ரைடு நடத்தியிருக்காங்க. இடி ரைடு வந்து ஒரு மக்கள் வந்து இவர் வந்து இந்த வேலை செய்கிறாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும். இடி மேலே மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கே பீரியட்லேயும் இதே மாதிரி நிறைய ரைடு நடந்திருக்கு. இப்போ வந்து இப்போ டிஎம்கே ஆட்சி வந்து 4 வருஷம், இதுலேயும் நிறைய ரைடு நடந்திருக்கு. அப்படின்னும் போது அந்த ரைடோட அவுட்புட் என்னன்றதை மக்கள் பார்ப்பாங்கல்ல.
ரைடோட அவுட்புட் என்னன்றது கொஞ்ச நாளில் நம்மளுக்கே தெரிஞ்சிடும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம், ஓகேங்களா? ஏன்னா அது வந்து it is a different department. அது ஒரு தனியான ஒரு துறை. அந்த துறையில் என்ன நடக்குதுங்கிறத விசாரணையை முடிஞ்சிட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. என்ன இது வந்து வேற ஒரு விஷயத்துக்கு போகும்போது இந்த விஷயமும் எங்களுக்கு விஷயங்கள் வந்தது, அதனால நாங்கள் இதை வந்து கேப்சர் பண்ணோம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க.
அதான் மக்கள் சைட்ல கேட்குறாங்கல்ல மேம்.
ஸோ மக்கள் சைடில் யாருங்க கேட்டாங்க?
இல்லை மேம், மக்கள்
நீங்கள் ஏதாவது ஒரு இது எடுத்து காமிங்க, சர்வே எடுத்து காமிங்க, இல்லை எந்த மக்கள் கேட்குறாங்கன்னு காமிங்க. அந்த மக்கள் கேட்குறவங்க அவங்க ஃபேஸை போட்டு இப்போ சோஷியல் மீடியாவில் கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஃபேஸை போட்டு என்ன அவங்களோட உண்மையான பேரு, என்ன உண்மையான முகம் போட்டு கேட்கிறவங்க யாராவது இருக்காங்களான்னு காமிங்க.
பேரு.
இடி ரெய்டு வந்து டிஎம்கேக்கு எதிராக நடக்குதுன்னு எந்த மக்கள் சொல்றாங்க?
ஏடிஎம்கே டிஎம்கே இல்ல, டிஎம்கேக்கு எதிராக இல்ல மேம்.
எந்த சர்வே சொல்றாங்க? இல்ல ஜென்ரலாவே
ஜென்ரலாவே இப்போ வந்து ஏடிஎம்கே மேல ஒரு ரைடு நடந்தது. குட்கா ஊழலுக்கு ரைடு நடந்துச்சு. அதோட அவுட்புட் என்னன்னு மக்களுக்கு இப்போ இத்தனை வருஷம் ஆகுது. ஏடிஎம்கே டிஎம்கே வந்து 4 வருஷம் ஆகுது. அவங்க ஆட்சி முடிஞ்சும் நிறைய வருஷம் ஆச்சு. அப்படி அதோட பொசிஷன் என்னன்னு கேட்பாங்களா மக்கள்?
அதுதாங்க அதோட அவுட்புட். இப்போ இதே தாங்க நாங்கள் நிறைய இடத்துல ஏன் செந்தில் பாலாஜிக்கு வந்து போன அவரோட பீரியட்ல இருந்த வழக்கு இந்த வாட்டி இப்போ அவர் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். இப்போ நடந்தது உள்ளே இருந்தது. அதுதான் சட்டம். அதுக்குன்னு ஒரு ஒரு நெறிமுறைகள் இருக்குது, அதுக்குன்னு அவகாசம் இருக்குது. என்ன துபாய் மாதிரி இன்னைக்கு இப்போ தப்பு செஞ்சால் அடுத்த செகண்ட் உனக்கு தண்டனைன்றது கிடையாது. என்ன நம்மளுக்குன்னு ஒரு சட்டத்தில் அந்தந்த இடத்துல அந்தந்த நேரத்தில் தான் நீங்கள் நிரூபணம் ஆனதுனால தானே உள்ளே போயிருக்காரு.
அது
எதையுமே எப்பயுமே சொல்கிறது தாங்க.
அது இப்போ வரலையும் பெயில்ல தான் மேம் இருக்காரு.
என்ன நிறையா குற்றவாளிகளை வந்து நம்ம விடுவிச்சாலும் ஒரு நிரபராதி தண்டனை கிடைக்கக்கூடாதுன்ற மாதிரி என்ன நம்ம வந்து அது நிரூபணம் ஆகிற வரைக்கும் அந்த கேஸுன்னு ஒன்று எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை நம்ம பார்க்க தான் பார்க்கணும். அந்த கேஸ் எப்படி போகுதுன்றதுக்கு நம்ம வெயிட் பண்ண தான் பண்ணணும். நம்ம அதுக்காக வந்து நம்ம வந்து ஆவேசப்படுறதோ ஏன் இதை பண்ணுறாங்கன்றதோ அந்த கேள்வியே கிடையாது.
அதான் மேம் நிரூபிக்கப்பட்ட
இது வந்து இது it is a process. அந்த ப்ராசஸுக்கு we have to wait.
அதான் மேம் மக்கள் என்ன கேட்குறாங்க
அது 5 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம். நீங்கள் எப்பயோ தப்பு பண்ணியிருப்பீங்க, ஆனால் இப்போ தண்டனை உங்களுக்கு கிடைக்கும் பல வருஷம் கழிச்சு. அதுதான் சட்டம். இந்தியாவோட சட்டம் அப்படிதான் இருக்கு. ஒருவேளை இன்னும் வந்து மோடிஜி இது வந்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் வந்து அதை சீக்கிரமாக வந்து சரி பண்ணணும், உடனே உடனே தண்டனை கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா அப்போ வேணால் மாறும். பட் அது வரைக்கும் it is a process. So they have to undergo a process. இப்போ யார் மேலேயாவது ஒருத்தர் மேலே எனக்கு டவுட் இருக்குது, உங்களை நான் விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஏன் என் மேலே டவுட் பண்ணுறீங்க, ஏன் விசாரணைக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு நம்ம கேட்க முடியுமா? முடியாது. ஏன்னா we are bound to go there. அந்த நம்ம என்ன பண்ண முடியும்னா அந்த விசாரணைக்கு போய் ஒத்துழைச்சு இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டு வெளில வரலாமே தவிர அவங்க கிட்ட போய் அங்கே நீங்கள் பண்ண இல்லைன்னு சொல்ல முடியாது.
மேம், இந்த அரெஸ்டோ இல்ல ரெய்டோ வந்து அரசியல்காரங்காக பயன்படுத்தப்படுது அப்படின்றது தானே முக்கியமான விஷயம்.
இது வந்து அரசியல் பேச்சு, என்ன அது கிடையாது விஷயம். இங்கே ஊழல் நடந்திருக்கு, பல கோடி பல லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கு, என்ன கள்ளசாராய சாவு நடந்திருக்கு, இங்கே சட்டம் ஒழுங்கு சரியா இல்லை, போதைப் பொருட்களால் மக்கள் பெண்கள் அவதிக்கு உள்ளாகிறாங்க. இதெல்லாம் தான் இங்கே விஷயம். இது அரசியல் கிடையாது, இது நிதர்சனமான உண்மையா இருக்கு, நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் மறைக்கிறதுக்காக நீங்க இப்படி வேணா சொல்லலாம், அதாவது இதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் வரவே இன்னும் டீலிமிட்டேஷனுன்ற ஒரு வார்த்தையை வெறும் மத்திய அரசு சொல்லதான் சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்குள்ளேயும் ஐஎன்டிஏன்னு ஒரு கூட்டணியே இருக்கான்னு தெரில. ஏன்னா நிறைய பேர் வரல அந்த இதில் பார்த்தீங்கன்னா. அதுக்குள்ளேயும் ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு இங்கே வந்து ஒரு 7 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பார்ட்டியை கொடுத்து என்னவோ ஒரு பேப்பரை பார்த்து ஒரு 4 வார்த்தை பேசிட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அதை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஸ்டண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலின். ஏன்னா அவருக்கு தான் இப்போ பிரச்சனை வேற. அவர் கூப்பிட்ட யாருக்குமே இப்போ வரப்போகிறது இல்லை எலெக்ஷன். என்ன தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் வரப்போகுது. என்ன ஸோ அதனால அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பயத்துல இல்லை திசை திருப்பணும், சோசியல் மீடியாவையும் சரி மீடியாவையும் திசை திருப்பணுன்றதுக்காக இந்த விஷயம் வந்து பண்ணியிருக்காங்கன்னு வேணா சொல்லலாம். அதுக்காக இந்த மறுசீரமைப்பு கூட்டத்தை வந்து கூப்பிட்டு எல்லாரையும் வர சொல்லி ஒரு ஃபோட்டோ செஷன் எடுத்து அமைச்சிருக்காங்கன்னு வேணா சொல்லலாம். அவங்களோட குற்றங்களை மறைப்பதற்காக இந்த கூட்டம், டீலிமிட்டேஷன் கூட்டம் நடந்ததுன்னு சொன்னா சரியா இருக்கும்.
மேம், இங்க மதுவுக்கு எதிராக போராடுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படின்னும் போது நம்ம ஆட்சியில் இருக்கும்போது அந்த மதுக்கு எதிராக நாம அரசியல்வாதியா ஒரு ஆட்சியாளராக என்ன செய்கிறோம் அப்படின்றது முக்கியம். இப்போ பிஜேபி ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து மதுக்கு எதிராக என்னென்ன பண்ணியிருக்காங்கன்ற ஒரு முக்கியமான விஷயம் இல்லை, அதை வந்து பிஜேபி செய்யுதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் பிஜேபி நோக்கி எழுது.
ஆமாங்க, கண்டிப்பாங்க. ஏன்னா அவர் எங்க தலைவரே பார்க்க மறுத்தாரே. இதே கலசாராயம் வந்து சாவு முதல் முதல்ல நடந்தப்ப, இல்லைங்க, முதல் முதல்ல நடந்தப்ப நாங்க கவர்னர் மாளிகைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 பெண்கள், 15 பெண்கள், எங்க தலைவர் எல்லாரும் போய் கவர்னரை பார்த்தோம், சந்திச்சோம்.
தமிழ்நாட்டில் அதான் மேம், தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு
நாங்க கவர்னரோட பேசவும் பேசினோம். அங்க இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. அப்ப வந்து அங்க நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணாரு கவர்னரும். அதுவே ரொம்ப அலார்மிங்கான ஒரு விஷயமா இருந்தது. அப்ப ஒரு வெள்ளறிக்கை கொடுக்குறாரு, கல்லு அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வாங்க, அப்ப அந்த இடத்துல வந்து அது சரியா இருக்கும், அதை நம்ம வந்து இதுவா வந்து ரைட்டா அதை பண்ணி கொண்டு வந்து பண்ணலாம் அப்படின்றது.
மேம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம் மேம்.
என்ன அப்ப அதையும் செவி சாய்க்கலையே. அப்ப இருந்த அமைச்சரா இருக்கட்டும், இல்ல முதலமைச்சரா இருக்கட்டும், யாருமே அதை பத்தி பேசவும் இல்லை.
மேம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே ரொம்ப முக்கியம்.
அந்த ஆப்ஷனையும் அவங்க எடுத்துக்க விருப்பப்படலை. ஏன்னா அவங்களுக்கு இங்கே தான் கொள்ளையடிக்க முடியுன்றதுனால அவங்க வந்து இதை பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எதை வச்சு வேணாலும் அரசியல் பண்ணலாங்க. இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நான் இப்போ இன்னைக்கு வந்த நியூஸு என்ன, நம்ம வந்து ஊழல் பற்றி பேசிகிட்டு இருக்கோம், என்ன டாஸ்மாக் ஊழலை பற்றி.
ஆமாம்,
இன்னைக்கு சட்டசபையில் வந்து முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, என்ன நாங்கள் வந்து 11 லட்சம் வந்து சமஸ்கிருதத்துக்கு பண்ணோம், 24 to 25, 25 to 26 வந்து 10 lakhs இது கொடுத்தோம், நிதி கொடுத்தோம்.
சமஸ்கிருதம்.
மற்ற இதர மொழிகளுக்கெல்லாம் 13லேருந்து 14 லட்சம் வரைக்கும் கொடுத்துருக்கோம். என்ன எங்கே போச்சு அதெல்லாம்? எந்த அரசு பள்ளி மாணவ மாணவிகள் இதனால் பயனடைஞ்சாங்கன்னு சொல்லுங்க.
அப்ப இவ்வளோ தூரம் எங்க நீங்க வந்து ஏன் அந்த பைசா எங்க போச்சு? எந்தெந்த அரசு பள்ளி ஏன்னா நாங்க பேசுறது எதுவுமே சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி, ஈவன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்க்கு கூட கிடையாது. எல்லாமே அரசு பள்ளி மாணவி மாணவிகளுக்கு தான் பேசிட்டு இருக்கோம். இப்போ அந்த பைசாலாம் எங்க போச்சு? அந்த மொழியெலாம் யார் கற்றுக்கிட்டாங்க? இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா வருதா இல்லையா? ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் அதை திசை திருப்புறதுக்காக வேற ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போகிறது தான் இவங்களோட வழக்கமாக போயிடுச்சு. முன்னாடிலாம் அது செல்லுபடி ஆயிட்டு இருந்தது. இப்போ வர வர அவங்க பண்ற விஷயம்லாம் நீர்த்து போகுது.
அதான் மேம், இந்த போராட்டம் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வந்து நீங்க இங்க வந்து ஆளுங்கட்சியா இல்ல, அதனால முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்து மக்களுக்காக பேசுறீங்க. அப்படின்னும் போது நம்ம வந்து எந்த இடத்துல ஆட்சியில் இருக்குமோ அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி காட்டினா தானே.
நான் அதுக்கும் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேங்க. என்ன அப்படி பார்க்க போனால் குஜராத்தில் அந்த பிரச்சனை இருக்கா? இல்லை. ஸோ அந்த அந்த இல்லைங்க, அந்த அந்த
குஜராத்ல பிரச்சனை இருக்குல்ல மேம். அங்க வந்து மது வந்து அங்க தடைப்பட்டு இருந்தாலும் அங்க மது கிடைக்குது. மதுவும் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல.
இல்லை, அதுதாங்க, அதுதான் சொல்கிறேன். அது வந்து அந்த அவங்க அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப போகக்கூடிய ஒரு விஷயம். என்ன, நீங்கள் அதுக்கு அடிமையாகக்கூடாது, அது உங்களை அடிமைப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எடுத்துக்கிறதுன்றது அந்த அந்த இண்டிவிஜுவலோட இது. ஆனால் அந்த ஒரு ஒரு அரசாங்கம் என்ன மக்களை அதுக்கு அடிமைப்படுத்துது. உங்களுக்கு மலிவா எளிதா எப்போ வேணாலும் கிடைக்குது. மலிவுன்னு வேணா சொல்ல முடியாது, ஏன்னா அது ஜாஸ்தி பண்ணி அப்பயும் எப்போ வேணா கிடைக்குது அப்படின்றது தான் இங்கே நடக்கக்கூடிய ஒரு தப்பு. அதைத்தான் நடக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் இங்கே போராடிட்டு இருக்கோம். இதே மாதிரி அந்தந்த அது நீங்கள் வந்து இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி விஷயத்துல திருப்பி அரசியல் ஆக்காதீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட விஷயம், இது பொதுமக்களுக்கான விஷயம். அந்தந்த மாநிலத்துல அங்க பிஜேபியோ காங்கிரஸோ இல்லை வேற யாராக இருந்தாலும் அங்க இதனால ஒரு பிரச்சனை வருது, ஒரு ரெண்டு பிரச்சனைனா விட்டுடுவாங்க. நிறைய இடத்துல மெஜாரிட்டியா இப்படி பிரச்சனை வருது, ஊழல் நடக்குது, பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா அங்க தீர்வு கொடுப்பாங்க. என்ன இப்போ டெல்லியிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா யமுனை நதியை க்ளீன் பண்ணுறதுக்காக அவ்வளோ ரூபா செலவு பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்க.
சூப்பர்.
But it will take more time. ஏன் உடனே நடக்கலை அப்படின்னா, இப்போ நாங்கள் போராடுறதெல்லாம் நாளைக்கு நிறுத்தணும் அப்படின்றதுக்காக கிடையாது. ஃப்யூச்சர் இன்னும் இது ஜாஸ்தி ஆகாமல் இருக்கணும். ஒன்று கட்டுப்படுத்தினாலே பெரிய சக்ஸஸ்ன்னு நாங்கள் நினைக்கிறோம், சரிங்களா? அதை கட்டுப்படுத்தணும். இந்த மாதிரி பிளாக்லேயோ ஒயிட்லேயோ ஊழலோ நடக்கக்கூடாது அப்படின்றதும் அதில் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதுக்கெல்லாம் ஃப்யூச்சரிஸ்டிக்காக தான் நாங்கள் வந்து மக்களுக்கு இன்னும் இதனால் பிரச்சனைகள் வரக்கூடாது. ஏன்னா எந்த அளவுக்கு டாஸ்மாக் ஊழல், டாஸ்மாக் வந்து எவ்வளோ கிடைக்குதோ மக்களுக்கு, அதே மாதிரி போதை அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே.
சமூக
ஏன்னா நாங்கள் வந்து அப்பப்போ இந்த எங்களுடைய நிர்வாகிகளை பார்க்கறதுக்கு புழல் ஜெயிலுக்கு போயிட்டு வரோம், கேஸை பார்க்குறோம், லாயர்ஸோட பேசுகிறோம், போலீஸோட பேசுகிறோம். அப்போ நாங்கள் போகிற இடத்துலலாம் பார்க்குற இடத்துலலாம், இப்போ நாங்கள் புழலில் எங்களோட நிர்வாகிகளை பார்க்க போகும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்க வரவங்களாம் பார்த்தீங்கன்னா பாதி போதைப் பொருட்கள் கேஸ் தான், முக்கால்வாசி போதைப் பொருளை வந்து ஓட்டினாங்க, கொடுத்தாங்க.
ஏதோ ஒரு மது இல்லைன்னா போதையில வந்து அந்த தப்ப செஞ்சிருப்பாங்க.
என்ன இல்ல தப்பு செய்யறது மட்டும் இல்ல, குடுக்கறது, வாங்குறது, அங்க அந்த புழக்கத்தை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அரெஸ்ட் ஆகி புழல்ல இருக்கிறவங்க தான் நிறைய பேர். நீங்க விசாரிச்சு பாருங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு போனா என்ன சின்ன சின்ன தப்புகள்லாம் கிடையவே கிடையாது. அங்கேயும் அதே போதை, மது, சட்ட ஒழுங்கு இதுதான் நடக்குது. பாலியல் வன்கொடுமைகள் இதுதான் நடக்குது. ஏன் இப்படி அதிகரிச்சிருக்கு எல்லா இடத்துலயும்ன்றது தான் எங்களோட கேள்வி. அதை குறைக்கணும் அப்படின்றதான். டாஸ்மாக் வந்து ஊழல், ஆனா மது போதைன்றது வந்து பெருசா இன்னும் வளர்ந்துட்டு இருக்கு. அதை வேரோட அழிச்சே ஆகணும்.
அது ஒரு நோய்.
ஏன்னா இது வந்து ஒரு மாத்திரையில கிடைக்குது, ஒரு பவுடர்ல கிடைக்குது, ஒரு எப்படி எல்லா வடிவத்திலையும் வரும்போது இன்னும் அது ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு. அதுவும் இந்த சோஷியல் மீடியாவோட எக்ஸ்போஷர்ல இன்னும் வந்து மாணவர்கள் எல்லாம் வந்து அதுக்கு அடிமை ஆயிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்ற பயம் வந்து ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கு. ஸோ இந்த பயத்தெல்லாம் போக்கடிக்கிறதுக்காக தான் இந்த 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 மாதிரியான ஒரு அரசாங்கம் இப்படி ஒரு விஷயத்த கையில் எடுக்கக்கூடாது. மதுவும் இருக்கக்கூடாது, போதையும் இருக்கக்கூடாது, சட்டம் ஒழுங்கும் இருக்கணும், பாலியல் வன்கொடுமைகளும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடாது அப்படின்னு முக்கியமான விஷயம் இதுதான். இந்த மாதிரியான விஷயத்துக்காக தான் பிஜேபி மகளிர் நிர்வாகிகள் ஓட சேர்ந்து பொதுமக்களும் இதுக்காக போராடிட்டு இருக்கோம். அதற்காக நாங்கள் அஃப்கோர்ஸ் நேத்திக்கு கூட பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து கைது பண்ணாங்க, அப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க. நாங்கள்லாம் வீட்டுக்கு போகும்போது 1 மணி ஆயிடுச்சு தான். அந்த அந்த கஷ்டங்கள்லாம் ப்ராக்டிக்கலாக இருக்க தான் இருக்குது. ஆனாலும் நாங்கள் கூட நிற்கிறோம். நாங்கள் பெண்களுக்கு, பெண் நிர்வாகிகளுக்கு நாங்கள் கூட நிற்கிறோம். அவங்க எதிர்ப்பு குரல் கொடுத்தா அவங்களோட எதிர்ப்பு குரல் நியாயமானது, என்ன அவங்களுக்காக நாங்கள் கூட நிற்கிறோம். தைரியமாக நம்ம பிரச்சனை என்னவா இருந்தாலும் தட்டி கேட்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.